தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, சிவலிங்கத்தை வீட்டில் வச்சு வணங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. உங்களுக்கு ஒரு சிவலிங்கம்னா கைக்குள்ளே அடங்கணுங்க. ஒரு அவ்வளோ பெருசு இருந்தால் கூட ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே, 2 இன்ச்சுக்கு குறைவாக இருந்தால் வச்சுக்கலாங்க. 2 இன்ச்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரதோஷ நாட்களில் ஒரு 3 வகை அபிஷேகமாவது பண்ணணுங்க. எண்ணெய் சாத்தணுங்க, அரிசி காப்பு சாத்தணுங்க, அப்புறம் பால், சந்தனம், திருநூறு இதெல்லாம் சாத்தி விடணுங்க. அபிஷேகமாக செஞ்சு போட்டு அதுக்குண்டான மந்திரங்கள் சொல்லணுங்க. வில்வத்தால் அர்ச்சனை பண்ணணுங்க. நிறைய விஷயம் இருக்குதுங்க. இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னா வைக்க வேண்டாங்க. ஆலயங்களில் போய் இறைவனை வழிபாடு செய்வது மட்டுமே உகந்த நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்களாமா. அதனால் இது விட்டு போட்டு ஒரு பெருமைக்கு நானும் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் பண்ண வேண்டாங்க. சிவன்லாம் நிறைய ஆச்சார முறைகள் இருக்குது. அப்புறம் பெருமைக்கு பண்ணி போட்டு அப்புறம் கஷ்டப்படக்கூடாதுங்க. ஏனுங்க சரி, இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.